ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அண்ட் மெனோபாஸ் அப்படின்ற தலைப்பில் பேராசிரியர் செந்தில் வேலு அவர்கள் எய்ம்ஸ் மதுரை மருத்துவக் கல்லூரியிலிருந்து நம்மக்கிட்ட பேச வந்திருக்காரு. மெனோபாஸ் அப்படிங்கிறது அனைத்து பெண்களும் எதிர்கொள்ள வேண்டிய யதார்த்தமான உண்மை நிலை. இது ஆண்களுக்கு வரும்பொழுது ஆண்ட்ரோபாஸ்ன்னு சொல்றாங்க. இது சார்ந்த துறை வந்து மகளிர் மருத்துவம், தூக்கவியல் சார்ந்த துறை வந்து பொது மருத்துவம், உள்நிலை மருத்துவம். அந்த இன்டர்னல் மெடிசனுக்கும் அப்ஸ்டெட்ரிக்ஸ் அண்ட் கைனகாலஜிக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இழை, அந்த மெல்லிய இழைய வெளியில எடுத்து அதனுடைய உண்மைகளை தூக்கவியல் சார்ந்த நுணுக்கங்களுக்கும் மகளிர் உடல் நலன் சார்ந்த நுணுக்கங்களுக்கும் இடையே உள்ள ஆழ்ந்த அறிவியல் கருத்துரைகளை நம்மிடம் வழங்க ஐயா வந்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
ஸோ மெனோபாஸ் அல்லது மாதவிடாய் விலக்கு அப்படின்னா என்னன்னாக்கா, ஒரு நாற்பத்தஞ்சு வயதுல இருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிற பெண்கள் எல்லாம் ஒரு ஒரு லிட்ரேச்சர் ஒரு ஒரு ஏஜஸ் குறிப்பிடுறாங்க. ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் சொல்றாங்க. ஸோ இங்க வந்து forty five to fifty five இயர்ஸ்னு இந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வயது பெண்களுக்கு மாதம் மாதம் வருகிற அந்த மாதவிடாய் முற்றிலுமாக நிற்கக்கூடிய ஒரு தருணம் வருகிறது. ஸோ இந்த தருணத்தை தான் வந்து நம்ம மெனோபாஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ மெனோபாஸ்ன்னு எப்போ சொல்லணும்னாக்கா, ஒரு மாதம் நின்னா போதுமா இல்லை ரெண்டு மாதம் நின்னா போதுமா அப்படின்னாக்கா, தொடர்ந்து பன்னிரெண்டு மாதங்கள் அந்த மாதவிடாய் வந்து நின்றிருக்க வேண்டும். ஸோ தொடர்ந்து பன்னிரெண்டு மாதங்களுக்கு பிறகுதான் அந்த பெண் வந்து ஆஹ் மாதவிடாய் விலக்கு என்ற அந்த மெனோபாஸ் ஸ்டேஜுக்கு போறாங்க. ஸோ இந்த மெனோபாஸ் அல்லது மாதவிடாய் விலக்கு என்றது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். உடம்புல அந்த பெண்ணுடைய உடம்புல நடக்கக்கூடிய ஒரு ஆஹ் இயற்கையான ஒரு ஒரு ப்ராசஸ் தான். ஸோ அதில் என்ன பெருசாக நம்ம பேசுறதுக்கோ இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கோ என்ன இருக்குதுன்னு நினைக்கலாம். பொதுவாக என்னென்ன நடக்கும்னாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதவிடாய் முற்றிலுமாக நின்று விடுவது, செசேஷன் ஆஃப் மென்ஸ்ட்ருவேஷன். அவங்களுக்கு முக்கியமான இன்னொன்று அறிகுறி என்னன்னாக்கா வெப்ப அலைகள், ஹாட் ஃபிளாஷஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க உடம்புல முக்கியமாக அந்த மேற்பகுதி உடம்புல, மார்பு பகுதி, கழுத்து பகுதி, உடல் முகப்பகுதியெல்லாம் திடீர்னு ஒரு உஷ்ணமான ஒரு உணர்ச்சி அவங்களுக்கு வரும். சூடான ஒரு உணர்ச்சி, திடீர்னு உடம்பு சூடாகிற மாதிரி இருக்கும். அதை தொடர்ந்து வேர்த்து கொட்டும். ஸோ அதுதான் நைட் ஸ்வெட்ஸ்ன்னு சொல்லுவோம், இரவு குளிர் வியர்வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹாட் ஃப்ளாஷஸ் உடம்பு அப்படியே சூடாகி அந்த சூடு அதிகமாக வரப்ப அந்த சூட்டை தணிக்கிறதுக்காக உடம்புல வந்து ஒரு வியர்வை வரும். ஸோ வேர்த்து கொட்டும். ஸோ இது பொதுவாக அந்த மாதவிடாய் காலத்துல தான் வந்து ஐ மீன் மாதவிடாய் விலக்கு காலத்துல தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வருது. இது ஒரு காமனான சிம்டம்ஸ். நிறைய சில பேருக்கு அடிக்கடி வரலாம், சில பேருக்கு அது ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வரலாம், மற்ற பெண்களுக்கு பல முறை வரலாம். இந்த hot flashes and night sweats இதுதான் வந்து முக்கியமான தூக்கத்தை குலைக்கக்கூடிய, தூக்கத்தை சிதைக்கக்கூடிய சில காரணங்களும் அமையுது. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.